ஹாய் நண்பா, ipl t twenty கிரிக்கெட்டை பற்றி எல்லா நியூஸும் உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஹ் எல்லா அப்டேட்டும் உடனே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ராஃபி முடிஞ்ச கையோட நம்ம ipl தொடங்க போகுது. அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எல்லோரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு பல பிரச்சனைகள் அதிகரித்து வருது. அதன்படி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் கேப்டன், ஆஸ்திரேலியாவின் கேப்டனுமான பாட் கம்மின்ஸு சிறிது காலம் காயத்தால் அவதிப்பட்டு வர்றாரு. இதனால் பாட் கம்மின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி champion trophy, I C C champion trophy ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விலகி இருக்கார். இதுக்கப்புறம் ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிக்காக பாட் கம்மின்ஸு விளையாடுவாரா அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டே இருக்குது. அதற்கான தெளிவான விடையை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விளையாடுவாரா பாட் கம்மின்ஸு அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலையும் எழுந்திருக்கு. காயம் காரணமாக பாட் கம்மின்ஸு கொஞ்ச காலமாக ஆஸ்திரேலியா அணியை விட்டு விலகி இருக்கார். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல்ல விளையாடுவாருன்னு சந்தேகமாக இருக்குன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறதுல ஒரு சில தகவலில் மட்டும் நமக்கு கசிஞ்சிருக்கு. அந்த தகவலை பற்றி பார்ப்போம் வாங்க. பாட் கம்மின்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல்ல விளையாடுவார்னு எல்லோரும் பரவலாக பேசுகிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால் அவருக்கு காயம் மெல்ல மெல்ல சரியாகிட்டே வருது, ஐபிஎல்குள்ளே முழுசாக குணமடைஞ்சுவாருன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பதினொன்றாம் தேதி லாட் லிஸ்ட் தொடங்குறப்ப தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான உலக டெஸ்ட் போட்டி சாம்பியனுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு தயாராக இருக்கும், நான் முழு தகுதியோடு இருப்பேன் அப்படின்னு பாட் கம்மின்ஸ் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே சிட்னியில் நடைபெற்ற இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் பாட் கம்மின்ஸ் வலியால் மிகவும் அவதிப்பட்டார். இந்த காயம் காரணமாக ஸ்ரீலங்காவில் நடந்த ரெண்டு டெஸ்ட் போட்டிலையுமே அவர் விட்டு விலகி தான். பாகிஸ்தான் நடந்த ஒரு சாம்பியன் டிராஃபிலையும் பாட் கம்மின்ஸு விலகி தான் இருக்கார். இதற்கிடையே பாட் கம்மின்ஸு ஆஸ்திரேலியா ஊடக நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில், இது எனக்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது, இந்த மாதத்தில் நான் எப்படியாவது
என் குடும்பத்துக்கு அதிகப்படியான நேரத்தை ஒதுக்கிட்டு என் குடும்பத்தோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை.
என்னுடைய உடல்நலம் முன்னாடி இருந்ததை விட நல்லாவே இருக்குது. நான் மீண்டும் பயிற்சி செஞ்சு வர்றேன். மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு தான் இருக்கேன். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு இறுதிப் போட்டி, அதுக்கப்புறம் நடைபெற டெஸ்ட் போட்டிகளுக்கு நான் உடல் ரீதியாக தகுதியுடன் இருப்பேன் என்று தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்து தனது முதல் ipl போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போட்டியை ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக ஹைதராபாத் ஸ்டேடியத்தில் விளையாட போகுது. அவங்க வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.